சரண்யா பஸ் ஏற்றிட்ட உடனே கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஜேசிபியில் குழி நோண்டிட்டு இருந்துச்சு. வெளியில் பைப் லைன் எடுக்கிறதுக்காக குழிலாம் நோண்டிட்டு இருந்தாங்க. அதில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமா. ஹரணி பஸ் இந்த பக்கம் நவுந்துச்சோ இல்லையோ சிவாவோட கடமை முடிஞ்சிடும். ஆ பஸ் ஏற்றி விட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிளம்பிடுவார். டே மழை பெய்யுது போகாதடா, குழிலாம் நோண்டியிருக்காங்க, திரும்பி வர முடியாது அப்படின்னு சொல்கிறேன். கேட்கவே இல்லை. நான் போகிறேமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தோஸ்த பக்கம் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பராக பூசணிக்காய் கூட்டு தாங்க செஞ்சிருந்தேன். பூசணிக்காய் கட் பண்ணிவிட்டு நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூசணிக்காவையும் அதோட போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா வேகிறதுக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பூசணிக்காய் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சிருக்கிறதையும் அதோட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குக்கரில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பையும் வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் அதோட ஊற்றிட்டு ஏற்கனவே நம்ம பூசணிக்காய் வேகிறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்தால் போதும். சூப்பரான பூசணிக்காய் கூட்டு தயார். இப்போ சுட சுட சாதத்தில் அப்படியே இந்த பூசணிக்காய் கூட்டை அப்படியே போட்டு, இது வந்து காரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பச்சை மிளகாய் மூணே மூணு தான் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் வறுவலுங்க. நல்லா மலைக்கு அதுமா சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும்.